துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே.
என்னங்க ஏங்க உங்களுக்கு இப்படி ஆச்சு? ஏங்க நல்லா தானங்க இருந்தீங்க? எங்கங்க வெளியில போயிட்டு வரேன்னு தானங்க சொன்னீங்க. ஏங்க இப்படி ஆச்சு உங்களுக்கு? எப்படிங்க இப்படி ஆச்சு?
அப்பா அப்பா இங்க பாருங்கப்பா, உங்க கார்த்திக் வந்திருக்கேன்ப்பா. கண்ணை திறந்து பாருங்கப்பா. அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
பாருங்க, உங்க பையன் உங்களை கூப்பிடுறான் பாருங்க. கண்ணை திறந்து பாருங்கங்க. நீங்க இப்படி படுத்துட்டு இருக்கிறத பாக்குறதுக்கு எங்களால முடியாதுங்க. எங்க உடம்புல தெம்பு இல்லைங்க. தயவு செஞ்சு எழுந்துறீங்க. எழுந்திருச்சு எங்களை பாருங்க.
அம்மா அழாதீங்கம்மா, ப்ளீஸ்மா. அப்பாவுக்கு எதுவும் இல்லை. டாக்டர் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டீங்கல்ல, அப்பாவுக்கு இப்போ எதுவும் இல்லை. அப்பா குணமாயிட்டாங்கம்மா. நீங்கள் சொன்னால் கேளுங்க, அழாதீங்கம்மா. அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் கண்ணை திறந்துருவாங்க. நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க. நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்களேன். தயவு செஞ்சு அழாதீங்கம்மா, ப்ளீஸ்மா.
எப்படிடா கார்த்திக் அழாம இருக்க முடியும்? உங்க அப்பா பாரு எப்படி அடிபட்டு படுத்துட்டு இருக்காருன்னு. அவர் கண்ணை திறந்து நம்மளை பார்த்தாதான் எனக்கு கொஞ்சமாவது உயிரே வரும். அவரை பார்க்க சொல்லுடா, அவரை பார்க்க சொல்லுடா.
அம்மா வருத்தப்படாதீங்கம்மா. டாக்டர் சொன்னாங்கல்ல, அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை கண்ணை திறந்து பார்த்துருவாருமா. நீங்கள் வருத்தப்படாதீங்க, நான் இருக்கேன்லம்மா. தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்கம்மா, ப்ளீஸ்மா. ம் ம் கார்த்திக் கார்த்திக் அம்மா இங்கே பாருங்க, அப்பா கண்ணை திறந்துட்டாரு பாருங்க. அம்மா இங்கே பாருங்கம்மா, தயவு செஞ்சு அழாதீங்க. அப்பா முன்னாடி அழாம இருங்கம்மா, ப்ளீஸ்மா. சொன்னா கேளுங்க.
ஆமா ஆமா, என்னங்க என்னங்க பாருங்க, இப்ப எப்படிங்க இருக்கு உங்களுக்கு?
வனஜா வனஜா எ- எங்கம்மா இருக்க?
இதோ இந்த உங்க பக்கத்துல தாங்க இருக்கேன். சொல்லுங்க சொல்லுங்க.
கா- கார்த்திக் கார்த்திக் அப்பா சொல்லுங்கப்பா. அ- அப்பா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்கப்பா. நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் அப்புறம் கூட பேசிக்கலாம்ப்பா. நீங்கள் முதல்ல ரெஸ்ட் எடுங்களேன் ப்ளீஸ். இல்லைப்பா, எனக்கு எதுவும் இல்லை. லேசாக அடிதான், சரியாயிடும். என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போப்பா. எனக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்க பிடிக்கல. என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயேன். எனக்கு இங்கே வேணாம், என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போடா.
ஏங்க கொஞ்சமாவது குணமாகணுங்க. சொன்னா கேளுங்க. உங்களுக்கு அங்கங்க அடிபட்டிருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகட்டுங்க. சரியான உடனே நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போயிடலாங்க. சொன்னா கேளுங்க.
இல்லை வனஜா, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல வனஜா, என்ன நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போங்களேன் ப்ளீஸ். எனக்கு இங்க இருக்க பிடிக்கல வனஜா. சரி சரி அப்பா, நான் கூட்டிட்டு போறேன்ப்பா, உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். வீட்டுக்கு தானே போகணும், நம்ம வீட்டுக்கு போகலாம். நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் டாக்டர் கிட்ட பேசிட்டு வரேன், சரிங்களா? இல்லையா அரவிந்த், ரெடியா போலாமா? ம் ஆமாண்ணா, நான் ரெடியாக தான் இருக்கேன், வா போயிட்டு வந்துருவோம்.
ஐயா அருணே.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஐயா அருணே, நீங்க ஏதோ வெளியில போறீங்களா என்ன?
ஆ சும்மா தான் அத்தை, வெளியில போயிட்டு வரலாமேன்னு, வேற ஒன்றும் இல்லை. சொல்லுங்க அத்தை, என்ன எதனா வேலையா எதனா இருக்கா என்ன? சொல்லுங்க அத்தை.
இல்லையா, அனன்யா சாயங்காலம் போல ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் புக்கு வாங்கணும்னு சொல்லி சொல்லிட்டு போனா நேரம் ரொம்ப ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலையா. அதான் என்னன்னு தெரியல, மனசு வேற கொஞ்சம் படபடன்னு அடிச்சுக்குது. அதான் என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வரியா ஐயா?
அனன்யாவா? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தாதான். ஆமா, போயிட்டு இன்னும் வந்துட்டு இருக்கணுமே அத்தை, இன்னும் வரலையா?
ம் ஆமாய்யா, ஒரு அஞ்சு மணி போல கிளம்பி போனா இப்போ மணி ஏழரை போல ஆகுது, இன்னும் அவளை வீட்டுக்கு ஆளை காணோமையா. அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
சரி சரிங்க அத்தை, அதுக்கே பயப்படுறீங்க? அவ ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருப்பா. இருங்க நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அம்மா.
அனன்யா, என்னாச்சு உனக்கு? அனன்யா, என்ன என்ன இதெல்லாம்?
என்னடி என்ன இப்படி அடிபட்டு வந்திருக்க, என்ன ஆச்சு உனக்கு? ஐயோ அம்மா, எனக்கு ஏதோ பெருசாலாம் அடிபடலாமா, சின்ன அடிதாம்மா, நீங்க வருத்தப்படாதீங்க மாமா, எனக்கு எதுவும் இல்லை மாமா.
என்னம்மா சொல்ற? இப்படி அடிபட்டிருக்கு, தலையில கட்டு கையில கட்டு, என்ன இதெல்லாம்? எப்படி இப்படி ஆச்சு சொல்லு, என்னாச்சு?
கேக்குறாங்களடி மாமாங்க கேக்குறாங்கல்ல, சொல்லு என்ன ஆச்சு, என்னடி தலையில அடி கையில அடி, என்ன இதெல்லாம்? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஒரு பெரியவர் ரோடு கிராஸ் பண்றதுக்காக போனாருமா. அப்ப போல ஒரு கார்காரங்க வேகமா வந்துட்டாங்க. அதை இந்த பெரியவர் கவனிக்கல. நான் போய் அவரை பிடிக்கலான்னு போகும்போது தான் எனக்கு இந்த மாதிரி லேசா காயம் அடிபட்டுச்சுமா. வேற ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு சரியாயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் கட்டு போட்டு அனுப்பிட்டாங்கம்மா. இது ஒன்றும் பெருசாலாம் இல்லைம்மா.
ம் அனன்யா ஏதையோ மறைக்கிறா, ஏதோ பொய் சொல்றா, அது அவ பேச்சுலயே நல்லா தெரியுது.
என்னடி யாரையோ காப்பாற்ற போனேன், அதனால உனக்கு அடிபட்டதுன்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு எதனா ஒண்ணு கிடக்க ஒன்று ஆயிருந்தா நான் என்னடி பண்ணுவேன்?
அத்தை, அவளே அடிபட்டு வந்திருக்கா, விடுங்க, அவளை எதுவும் சொல்லாதீங்க. அதான் சொல்றாள், ஒரு பெரியவரை காப்பாற்ற போய் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க முதல்ல அவளுக்கு குடிக்க எதனா கொண்டு வாங்க போங்க, அவளுக்கு கை கால் வலிக்க போகுது. அனன்யா நீ வா, நான் உன்னை ரூமுக்கு கூட்டிட்டு போறேன், வா.
ம் சரிங்க மாமா, வரேன். சரிடி நீ உள்ள போயிரு, நான் அம்மா உனக்கு சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வரேன் சரியா? கொஞ்சம் ஒத்தடம் கொடுத்தா வலி கொஞ்சம் இதமா இருக்கும். குடிக்க எதனா சூடாக போட்டு கொண்டு வரேன்னு. நீ போ, நீ போய் ரூம்ல இருப்போ. ம் ஐயா அருணே, இவளை கொஞ்சம் கூட்டிட்டு போயா, நான் எடுத்துட்டு வரேன்.
என்னடா அண்ணா, என்ன அனன்யா இப்படி அடிபட்டு வந்திருக்கான்? இதெல்லாம் ஏதோ எனக்கு ம் ஆமா, அனன்யா ஏதோ போய் சொல்றான்னு நல்லா தெரியுது. சரி அரவிந்த், அத்தைய கொஞ்ச நேரத்துக்கு ரூமுக்கு வராம பாத்துக்க, நான் அனன்யா கிட்ட பேசணும், சரியா? ம் சரிடா அண்ணா, நீ என்னன்னு கேளு, நான் ஆத்தைய பாத்துக்கிறேன், நீ போ.
அட என்ன மேம் ஏன் ரூமுக்கு வந்திருக்க?
அனன்யா உள்ள வா.
ஏய் அனன்யா, என்னடி ஆச்சு உனக்கு? என்ன தலையில கையிலலாம் அடிபட்டிருக்கு, என்ன ஆச்சுடி? ஒன்றும் இல்லடி அக்கா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னா அப்போ ஒரு பெரியவர் கார்ல மாட்டிக்க பார்த்தாரா, அவரை காப்பாற்ற போகும்போது எனக்கும் லேசா அடிபட்டுச்சுடி, அதான் வேற ஒன்றும் இல்லை. என்னடி என்னென்னமோ சொல்ற? என்ன இப்படி பெருசா அடிபட்டிருக்கு, இது ஏதோ ஒரு லேசான அடின்னு சொல்ற, என்னடி ஆச்சு உனக்கு?
நிம்மி, நீ கொஞ்ச நேரம் வெளியில போ, நான் அனன்யா கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரி மாம்ஸ், நீ பேசு, நான் போறேன். ஏ அனன்யா, என்னடி ஏண்டி இப்படி எல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அக்கா, சும்மாதான். மாமா நீங்க என்ன பேச வேண்டியது இருக்கு, அதான் நான் சொல்லிட்டேனே மாமா.
ம், உன்கிட்ட கொஞ்சம் நிறைய கேட்க வேண்டியது இருக்கு, அதான்.
மாம்ஸ்.
என்ன?
ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப கோவமா இருக்கேன்னு தெரியுது, அவளை ஏதோ திட்டிடாத, சாஃப்டாவே கேளு, அவ பதில் சொல்லுவா. சரியா? நான் வெளியில போறேன்.
எனக்கு தெரியும், நீ போ.
ம் சரி மாம்ஸ்.
இப்படி வா, இப்படி வந்து பெட்ல உட்காரு.
ம் சரிங்க மாமா.
ம், இப்ப சொல்ல அனன்யா, என்ன நடந்தது?
அதான் சொன்னேனே மாமா, ஒரு பெரியவர் கார்ல அடிபட இருந்தாரு, அதான் அவரை காப்பாத்தலான்னு போனேன்னா அப்பதான் எனக்கும்.
அனன்யா, அத்தை கிட்ட சொன்ன பொய் என்கிட்டயும் சொல்லாது, நான் நம்ப மாட்டேன். நீ உண்மையை சொல்லு. நீ பொய் சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நீ மென்னு முழுங்கி பேசும்போதே நீ பொய் தான் சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஒழுங்கா உண்மையை சொல்லு, என்ன நடந்தது?
மாமா இதுதான் மாமா நடந்தது.
இங்க பாருமா, வீணா என்ன கோவப்படுத்தாது சரியா? நீ வெளியில போறனாலே உன்னை தேடி கார்த்திக் வராம இருக்க மாட்டான். ஆனா இவ்வளோ அடிபட்டு வந்திருக்க, உன்கிட்ட கார்த்திக் இல்ல, அப்ப என்னமோ நடந்திருக்கு. ஒழுங்கா உண்மையை சொல்லு, என்னன்னு.
மாமா அது வந்து அது வந்து நான் மாமாவை பார்க்க தான் போனேன். மாமாவை பார்த்துட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் நோட்ஸ் வாங்கலான்னு தான் மாமா போனேன். அப்போதான் மாமாவோட அப்பா என்னை பார்த்தாரு.
யாரு? கார்த்திகோட அப்பாவா? கார்த்திக் அப்பா உன்னை பார்த்தாரா? பார்த்து என்ன சொன்னாரு?
ம் ஆமாம் மாமா, அவரோட அப்பா தான் என்னை பார்த்தாரு. பார்த்து என்கிட்ட இதான் மாமா நடந்தது.
என்னம்மா என்ன சொல்ற? அவர் ஏன் உன்னை இவ்வளவு மோசமா பேசியிருக்காரு? ச்சே, கார்த்திக் அப்பாவா இப்படி? சரி, அதெல்லாம் போகட்டும். இப்ப அவருக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா இப்ப அவருக்கு?
ம் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வரும்போது அவருக்கு பரவாயில்லன்னு தான் சொன்னாங்க மாமா. டாக்டர் அவருக்கு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்லேருந்து தாண்டிட்டாருன்னு டாக்டர் சொன்னாங்க மாமா. இப்போ அவருக்கு பரவாயில்லன்னு சொன்னாங்க. ஆனால் அவருக்கு ஏதோ அதிர்ச்சி தர மாதிரி விஷயமும் மன வருத்தப்படுற மாதிரி விஷயமும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க மாமா.
சரிம்மா, நீ வருத்தப்படாத சரியா? என்னடா கார்த்திக் அப்பா இப்படி பேசிட்டாங்களேன்னு நீ வருத்தப்படாத. அவர் ஏதோ கோவத்துல பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் கார்த்திக் மேல உள்ள பாசத்துல முன்ன ஏதோ கோவப்பட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத சரியா?
சே சே இல்லை மாமா, நான் ஏன் வருத்தப்பட போறேன்? எனக்கு தான் தெரியுமே அவருக்கு என் மாமா மேல நிறைய பாசம் மாமா. அதனால தான் புள்ள இப்படி பண்றாருன்னு அவருக்கு ஒரு கோவம் இருக்கும்ல, அதுதான் எனக்கும் தெரியும் மாமா. அதெல்லாம் இருக்கட்டும், நான் அதை நினைச்செல்லாம் வருத்தப்படல மாமா.
ம், புரியுதா அனன்யா? சரி ஆமா, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்ததை கார்த்திக் பார்க்கலையா? நீ தான் அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துங்கிறதும் கார்த்திக் எதுவுமே தெரியாதா?
ம் ஆமாம் மாமா, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்ததா அவருக்கு காமிச்சிக்காமலே வந்துட்டேன் மாமா. அது மட்டும் இல்லை மாமா, அவர் என்கிட்ட பேசுனது எதுவும் நீங்கள் மாமா கிட்ட சொல்லாதீங்க மாமா. அவர் ரொம்ப வருத்தப்படுவார். அது மட்டும் இல்லை, அவங்க அப்பாவை நான் தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தணும், அவருக்கு இதெல்லாம் பண்ணணும், நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க மாமா. இதெல்லாம் தெரிஞ்சா மாமா ரொம்ப வருத்தப்படுவார் மாமா. ப்ளீஸ் எனக்காக இந்த விஷயம் எதையும் நீங்கள் சொல்லாதீங்க மாமா. ப்ளீஸ் மாமா, உங்ககிட்ட மட்டும்தான் மாமா நான் சொல்லியிருக்கேன். ப்ளீஸ் மாமா.
நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அனன்யா, நீ கவலைப்படாதம்மா. உனக்கு ரொம்ப அடிபட்டிருக்காமா? வலிக்குதாம்மா?
இல்லை மாமா, அதெல்லாம் ஒரு பெரிய வலியே கிடையாது. அப்போ அடிபட்ட போது வலிச்சது, அப்புறம் டாக்டர் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இப்போ வலி எதுவும் தெரியல மாமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, பரவாயில்ல.
அனன்யா, நீ எதுவும் நினைச்சா கவலைப்படாத சரியா? கார்த்திக் வருவான், கண்டிப்பா உன்னை வந்து பார்ப்பான் சரியா? ஆனா அவன்கிட்ட நீ அடிபட்டது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா அவனால கண்டிப்பா தாங்கிக்க முடியாது. என்ன சொல்லி சமாளிக்க போறோன்னு தெரியல. சரி, நீ நல்லா ரெஸ்ட் எடு சரியா?
ம் சரிங்க மாமா, நான் மறுபடியும் கேட்டுக்கிறேன், நீங்கள் அவர்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க மாமா. ப்ளீஸ் மாமா, அவர்கிட்ட மட்டும் இல்லை, நிம்மி கிட்ட கூட எதுவும் சொல்லிக்காதீங்க மாமா, சரிங்களா?
ம் சரிம்மா, நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லலை சரியா? சரி, நீ படுத்து ரெஸ்ட் எடுமா. நான் நிம்மி கிட்ட காஃபி கொண்டு வர சொல்றேன் சரியா? நீ குடிச்சிட்டு நல்லா படு. நிம்மி எங்கடி இருக்கேன்? உள்ளவா. சரிம்மா அனன்யா, நீ எதையும் மனசுல நினைச்சுக்கிட்டு அதையே யோசிச்சுட்டு இருக்காது சரியா? மாமா இருக்கேன் சரியா? நான் பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, கார்த்திக் இருக்கான், அந்த தைரியத்துல இரு சரியாம்மா?
மாம்ஸ்.
ம் வா, நீ அனன்யா பக்கத்துலயே இரு புரியுதா? அனன்யா விட்டு எங்கேயும் போகக்கூடாது, நீ அவ கூடவே தான் இருக்கணும் புரியுதா?
ம் சரி மாம்ஸ். ஆமாம், என்ன ஆச்சு?
என்ன ஆச்சுன்னா அவளுக்கு அடிபட்டுருக்குல்லடி, அவ கூடவே இரு, அவளை விட்டு எங்கேயும் போகாத சரியா?
ம் சரி மாம்ஸ். இல்லை அவகிட்ட தனியாக பேசணும்னு சொன்னியே, அதான் என்ன ஆச்சுன்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படி அடிபட்டதுன்னு கேட்டேன், அதை அவ சொல்லிட்டு இருந்தா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆமா, அவளுக்கு எதனா சூடாக கொண்டு வா சொன்னேனே, என்னாச்சு?
அம்மா கொண்டு வராங்க. அம்மா சுடு தண்ணியும் காஃபியும் எடுத்துட்டு வராங்க. சுடு தண்ணி ஒத்தடம் கொடுக்கறதுக்கும் சூடாக காஃபி குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு அம்மா எடுத்துட்டு வராங்க.
சரி, நீ அவளுக்கு ஒத்தடம் கொடு, அப்புறம் அவளை காஃபி குடிக்க வச்சு டேப்லெட் போட்டு அவளை படுக்க வை. படுக்க வச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, நான் வரேன் சரியா?
ம் சரி மாம்ஸ்.
சரி, நான் சொன்னது புரிஞ்சுதான்? அவ கூடவே இருக்கணும். அவ கிட்ட இருந்து கொஞ்சம் கூட இப்படி அப்படி நகரக்கூடாது, புரியுதா? உனக்கு எது வேணும்னாலும் ஃபோன் பண்ணி என்ன கூப்பிடு. எதுவாக இருந்தாலும் நான் கொண்டு வந்து தரேன். அவளை விட்டுட்டு மட்டும் தூரம் வந்துடாத, புரியுதா?
ம் சரி மாம்ஸ், நீ சொன்ன ஒரு அர்த்தம் இருக்கும்னு எனக்கு புரியுது. நான் அவளை விட்டு தூரமே வரமாட்டேன். அவள் பக்கத்துலேயே தான் இருப்பேன், சரியா?
ம் வெரி குட் பொண்டாட்டி. நான் சொன்னா புரிஞ்சுக்கிட்ட பத்தியா? அதுவே எனக்கு போதும்டி. சரி நீ பார்த்துக்க, நான் வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன், சரியா?
ம் சரி மாம்ஸ், போயிட்டு வாங்க.
அண்ணா அது பாரு, கார்த்திக் எங்க நிற்கிறான் பாரு. ம் ஆமாண்டா, வா நம்ம கார்த்திக் கிட்ட போய் பேசுவோம். டேய் கார்த்திக். ஆ வாங்க. நீங்க எப்போ வந்தீங்கடா? இப்போதான்டா வந்தோம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான். அம்மா இப்போ எப்படி இருக்காரு? அப்பாவுக்கு இப்போ பரவாயில்லையா? ம் ஆமாம் பரவாயில்ல தான், அப்பாவுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கு. அதான் இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு இருக்கோம். என்னது டிஸ்சார்ஜா? ஏய், அவருக்கு பட்டிருக்க அடிக்கு அவரை ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கிறது தானடா பெஸ்ட்டு. நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் எப்படி? ம் கரெக்டு தான் அருண். ஆனால் அப்பாவுக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்றாரு. அவர் நேற்றே ரொம்ப அடம் பிடிச்சாரு, கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு. அதான் டாக்டர்கிட்ட பேசி இப்போ இன்னைக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு இருக்கோம். இப்போ டாக்டரே சொன்னாங்க பரவாயில்ல நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம், அதே மாதிரி நர்ஸ் ஒருத்தவங்களை கூட அனுப்புகிறேன், அவங்க எனி டைம் அவர் கூடவே இருப்பார் அப்படின்னு இருக்காங்க. அதான் சரி நாங்களும் கூட்டிகிட்டு போயிடலான்னு இருக்கோம். சரிடா கார்த்திக், நீ எதுக்கும் வருத்தப்படாத, அப்பாவுக்கு சரியாயிடும் சரியா? நீ எதையும் நினச்சி மனசை பட்டு குழப்பிக்காத. ம் இல்லை இல்லை, நேற்று தான் ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்புறம் அப்பா பேசினதுக்கப்புறம் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாயிடுச்சு. அப்பாவுக்கு இப்போ எதுவும் இல்லைன்னு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் இன்னும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ம் இனிமேலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கணும் அவரை. ஆமாம், உங்களுக்கு எப்படி விஷயம் தெரியும்? நான் உங்களுக்கு ஃபோன் கூட பண்ணலையே. அது அது வந்துடா, அது அமுதாக்கா சொன்னாங்கடா. அமுதாக்காவை நான் வழியில பார்த்தேன், அது அவங்க தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் உடனே கிளம்பி வந்தோம்டா. ஓ அக்கா சொன்னாங்களா? ம் சரிடா. சரி நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நீங்களும் வாங்கலேண்டா வீட்டுக்கு. கண்டிப்பாடா கார்த்திக், வா அப்பா கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவோம். சரி வா, அப்பா போய் பார்ப்போம் முதல்ல. ஆ சரி. ஆ அருண், அனன்யா எப்படி இருக்கா? நேற்று நான் அவளை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவளுக்கு என்னால் ஃபோன் கூட பண்ணி பேச முடியல. அவள் எதனா கோச்சிக்கிட்டாளாடா? சரி சரி, அனன்யா பற்றி உனக்கு தெரியாதாடா? அவள் உன்கிட்டலாம் கோச்சிப்பாளா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்லை. அவளுக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியாது இல்லையா? அதனால அவள் எதுவும் கோச்சிக்கலாம் இல்லைடா, சாதாரணமாக தான் இருக்கா. இல்லை அவள் கோச்சிக்க மாட்டாதான். ஆனால் நான் ஏன் ஃபோன் பண்ணலன்னு யோசிச்சிருப்பாளே, அதான். சரி நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு எதா இருந்தாலும் பேசிப்போம். சரி வாங்கடா போவோம். ம் ஆமாம் கார்த்திக், எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசுவோம். வா அப்பாவை கூட்டிகிட்டு போவோம்.
வனஜா, வனஜா, கார்த்திக், கார்த்திக் சொல்லுங்கப்பா. பக்கத்தில் தான்ப்பா இருக்கோம். சொல்லுங்க, என்னப்பா பண்ணணும்? என்னை கொஞ்சம் தூக்கி உட்கார வையேன்.
ஏங்க எதுக்குங்க இப்போ உட்கார போறீங்க? நீங்க படுங்க, படுத்தாதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும். சொன்னா கேளுங்க, நீங்க படுத்தே இருங்க.
டேய் கார்த்திக், அவ அப்படிதான்டா சொல்லுவா. என்னை கொஞ்சம் தூக்கி உட்கார வையேன். அப்பா, அம்மா சொல்றதுதான்ப்பா கரெக்டு. நீங்க கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுங்க. எதுக்கு இப்போ உட்காரணும்னு நினைக்கிறீங்க? டேய், நான் சொல்றேன்ல, என்னை கொஞ்சம் உட்கார வைடா. கார்த்திக், அதான் அப்பா கேட்குறாருல, நீ உட்கார வை. சரி இருங்கப்பா, உட்கார வைக்கிறேன். ம் போதுமாப்பா? இப்போ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்களா உங்களுக்கு? ம் ஆமாப்பா, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. அதான் கார்த்திக், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏங்க உடம்பு கொஞ்சம் நல்லா ஆகட்டுமேங்க, எதுக்கு இப்ப பேசி உங்க உடம்ப நீங்க ரொம்ப வருத்திக்கிறீங்க? சொன்னா கேளுங்களேங்க.
மனுஜா, நீ கொஞ்சம் அமைதியாக இரு. நான் கார்த்திக் கிட்ட பேசியே ஆகணும். கார்த்திக், நான் உங்ககிட்ட பேசணும் கார்த்திக். சரிம்மா இருங்க, அப்பா ஏதோ பேசணும்னு சொல்கிறாருல, சொல்லுங்கப்பா. என்னப்பா? நான் உங்ககிட்ட ஏற்கனவே பேசின விஷயம்தான்ப்பா, உன் கல்யாணத்தை பற்றி தான். அப்பா, இப்போ எதுக்கு அந்த விஷயத்தை பற்றிலாம்? நீங்கள் கொஞ்சம் அமைதியாக ரெஸ்ட் எடுங்களேன். இப்போ அதை பற்றிலாம் எதுவும் பேச வேணாம், சொன்னால் கேளுங்க. ம் இல்லை கார்த்திக், இப்போ தான் இப்போ பேச வேண்டிய சுச்சுவேஷன் இது. எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு எப்போ என்ன ஆகும்னு தெரியல. அதுக்குள்ளே நான் உன் கல்யாணத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதனால உனக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும். அதுவும் நான் சொல்கிற பொண்ணு கூட தான் உனக்கு கல்யாணம். கண்டிப்பாக சொல்கிறேன், நான் சொல்கிற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணியே ஆகணும். அப்பா இங்கே பாருங்க, இப்போ எதுக்கு தேவையில்லாததை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் இப்போ இதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகாது. நீங்கள் நல்லபடியாக சரியாயிட்டீங்க. சொன்னால் கேளுங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது, எதுவும் ஆகவும் நான் விட மாட்டேன். இப்போ இதை பற்றிலாம் எதுவும் பேச வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா. நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. இப்போ இதை பற்றி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. அமைதியாக இருங்க. இங்கே பாரு கார்த்திக், நீ பேச்சை மாற்றி பேசி என்னை டைவர்ட் பண்ணணும்னு நினைக்காத. நான் இந்த விஷயத்தில் தீர்க்கமாக இருக்கேன். நான் சொல்கிற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணியே ஆகணும். அதுவும் இந்த இடப்பட்ட நாட்களில். இல்லை எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா உன் கல்யாணத்தை பார்க்காமலே நான் போய் சேர்ந்துட்டேன்னு வச்சுக்க, என் ஆத்மா சாந்தி அடையாது. பார்த்துக்க.
என்னங்க என்ன இதெல்லாம்? எதுக்கு இப்ப இந்த டைம் இந்த சமயத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. இப்பதான் நீங்க உயிர் பொழைச்சி வந்திருக்கீங்க, மறுபடியும் இப்படி எல்லாம் பேசாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்குங்க.
இங்கே பாரு வனஜா, உன் பையன் கல்யாணம் பண்ணி ஆகணும். நான் சொல்கிற பொண்ணு கழுத்தில் அவன் தாலியை கட்டியே ஆகணும். இல்லை பார்த்துக்க, உன் கழுத்தில் தாலி இறங்காம பார்த்துக்க. அப்பா எதுக்குப்பா இப்போ தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்கப்பா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை. நீங்கள் எதை பற்றி நினைக்காதீங்கப்பா. சொன்னா கேளுங்கப்பா. கொஞ்சம் அமைதியாக படுத்து ரெஸ்ட் எடுங்கப்பா. இப்போ நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாகட்டும், அப்புறம் நம்ம அதை பற்றி பேசிக்கலாம்ப்பா. சொன்னா கேளுங்கப்பா. முடியாது கார்த்திக், முடியாது.
ஆ, ஆ, நெஞ்சு வலிக்குது. இல்லை கார்த்திக், முடியாது. நீ இப்ப கல்யாணத்துக்கு சம்மதிக்கல, இந்த அப்பனை நீ உயிரோட பார்க்க முடியாது, பார்த்துக்க.
சார் என்ன சார், எதுக்கு இப்போ அவரை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வச்சிருக்கீங்க? சார் டாக்டர் உங்ககிட்ட சொல்லி தானே அனுப்பிச்சாங்க. உங்களுக்கு டாக்டர் சொன்னதெல்லாம் மறந்துருச்சிங்களா? அவருக்கு அதிர்ச்சி தர மாதிரியும் அவர் மனசு வருத்தப்படுற மாதிரியும் எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே அனுப்பிச்சாங்க. சார் இந்த மாதிரிலாம் இப்போ நடந்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு மறுபடியும் கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க சார். சொன்னா கேளுங்க.
ம் ம் ஆமாங்க, சாரி சாரிங்க. அப்பா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கப்பா. இப்போ இதை பற்றி நம்ம பேச வேணாமேப்பா, ப்ளீஸ்ப்பா. முடியாது கார்த்திக், நீ உங்கள் அப்பா மேலே உண்மையான பாசம் வச்சிருக்கனா நான் சொல்கிறத நீ கேளு. இல்லை இந்த அப்பா எப்படியாவது போய் தொலைட்டோம்னு நீ நினச்சினா நீ நான் சொல்கிறத கேட்க வேணாம். நான் செத்தாலும் தயவு செஞ்சு எனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட விட்டுறாது, சரியா?
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? அவன் தான் சொல்கிறான்லங்க, உங்களுக்கு உடம்பு சரியாகட்டுமேங்க, அதுக்கப்புறம் கூட நம்ம இதை பற்றி பேசலாமேங்க. ஏங்க பிள்ளைய வருத்தப்பட வைக்கிறீங்க, நீங்களும் வருத்தப்படுறீங்க. சொன்னா கேளுங்கங்க. சார் இங்கே பாருங்க சார், நீங்கள் படித்தவர், உங்களுக்கு நான் பெருசாக சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும் இப்போதான் அவர் எந்த ஸ்டேஜை கடந்து வந்திருக்காருன்னு. அவருக்கு இன்னொரு அட்டாக் வராமல் நீங்கள் தான் சார் பார்த்துக்கணும். அவருக்கு மட்டும் தேர்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அது அவர் உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். கொஞ்சம் நீங்கள் அதை மனசில் வச்சுக்கிட்டு பண்ணுங்க சார். எதாக இருந்தாலும் ஹாஸ் எ டாட் ஹாஸ் எ நர்ஸா நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸாக நீங்கள் என்ன முடிவு எடுக்கணுமோ கேளுங்க சார்.